Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியூருக்கு ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு சார்பிலிருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிப்பு, யார் யாருக்கெல்லாம் பயனளிக்க போகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டம் நடக்க போகுது. ஸோ எந்த மாதிரியான விஷயங்களை வந்து இந்த கிராம சபை கூட்டத்தில் கேட்கலாம், ஸோ எதற்கெல்லாம் இங்கே வந்து தீர்வு கிடைக்கும், ஸோ எவ்வளவு நாள் ஆகும் அது தீர்வு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிற முழு விவரத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு பார்த்தீங்க அப்படின்னா இப்போது கிராம சபை கூட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான அறிவிப்பை அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து கிராமப்புறம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்ககம் இயக்குனர் பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து அனுப்பிச்சிருக்காங்க. யாருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் அனைத்து மாவட்டங்கள். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இதோட செய்தி வெளியீடு பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ஐநூற்றி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாள் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ பொருள் பார்த்தீங்க அப்படின்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை கிராம சபை கூட்டம் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குடியரசு தினத்தன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிராம சபை கூட்டம் நடத்தல் தொடர்பாகத்தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செய்தி வெளியீடை அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ குடியரசு தினத்தன்று அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடத்தப்பட வேண்டும். கிராம சபை கூட்டத்தினை ஊராட்சியின் எல்லைக்கு உட்பட்ட வார்டுகளில் சுழற்சி முறையை பின்பற்றி குடியரசு தினத்தன்று காலை பதினோரு மணி அளவில் நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற உள்ள கிராம சபை கூட்டத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய பொருட்கள் விவரங்கள் இத்துடன் இணைத்து அனுப்பப்படுகிறது. தங்கள் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் அனைத்து கிராம மக்களுக்கும் ஆர்வத்துடன் எதிர்வரும் கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொள்ள ஏதுவாக கிராம சபை கூட்டம் நடைபெற உள்ள இடம், நேரம் ஆகியவற்றை கிராம மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கிராம சபை கூட்டம் நடத்துறதுக்காக கவர்மெண்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா செலவின வரம்பாக ஐயாயிரம் ரூபா வந்து கொடுக்குறாங்க, உயர்த்தப்பட்டு ஆணையிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிராம சபை மொபைல் ஆப் ஒன்று இருக்குது. ஸோ அது மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லைவாக இந்த கிராம சபை கூட்டம் நடக்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த கிராம சபை கூட்டத்தில் என்னென்னலாம் முக்கியமான ஒரு முடிவுகள் இதில் நம்ம கேட்கலாம் பண்ணலாம் அப்படின்னு அதுலேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம் குறித்து விவாதித்தல். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிராம ஊராட்சியோட நிர்வாகம், அந்த நிர்வாகத்தை பற்றி மற்றும் பொது நிதி செலவினம், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா கிராம ஊராட்சியில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் முப்பத்தொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிய உள்ள காலத்தில் கிராம ஊராட்சியின் பொது நிதியிலிருந்து மேற்கொள்ளப்பட்ட செலவின அறிக்கையை படிவம் முப்பது மற்றும் இதர விவரங்கள் சபையின் படித்து காண்பித்து ஒப்புதல் பெற வேண்டும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட சர்டன் பீரியட் வச்சுருக்காங்க. ஸோ அந்த பத்து மாதத்தில், அதாவது ஒம்பது மாதத்துக்கு ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிராம ஊராட்சியில் என்னென்னலாம் செலவு பண்ணியிருக்காங்க, எதுக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரமே பார்த்திங்கன்னா இந்த கிராம சபை கூட்டத்தில் வைப்பாங்க. நம்ம அதை பற்றியான கேள்விகள் கேட்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்தா பார்த்திங்கன்னா இரண்டாவது கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை. கிராம ஊராட்சியின் கடந்த ஆண்டிற்கான தணிக்கை அறிக்கையினை கிராம சபை பார்வைக்கு வைத்து ஒப்புதல் பெறுதல். அதாவது தணிக்கை அறிக்கையெல்லாம் வந்து இருக்கும். ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னா ஒப்புதல் பெற வேணும். சரிங்களா? ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து விவாதித்தல். ஸோ அந்த கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊரக பகுதியில் ஏடிஎஸ் கொசு மூலம் பரவும் டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்தும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அந்த கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமான குடிநீர் விநியோகத்தினை உறுதி செய்தல், அனைத்து அரசு அலுவலகங்களையும் சுத்தம் செய்யணும். ஸோ இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ டெங்கு காய்ச்சல் பரவும் கொசுக்களை பின்வரும் பொருட்களின் உற்பத்தியாவதை தடுத்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெளித்த நீர்த்தொட்டி, பயன்பாடற்ற பானைகள், இந்த மாதிரி எல்லாமே சொல்லியிருக்காங்க. தேங்காய் மட்டை இதெல்லாமே அடி அடுக்கி வச்சுருப்பாங்க. ஸோ அங்கேருந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொசு அப்படிங்கிறது ஃபார்ம் ஆகும். ஸோ அதனால் இதையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கட்டுப்பாடு க கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபோர்த்துனா மக்கள் திட்டமிடல் இயக்கம், பீப்புள் பிளான் கேம்பேஜ். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வரக்கூடிய நிதியாண்டிற்கு வந்து கிராம வளர்ச்சி திட்டத்தில் இதை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் திட்டமிடல் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டமிடல் இயக்கம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு உண்டான இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்திற்கு பார்த்திங்கன்னா இதை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பதினைந்தாவது மத்திய நிதி மானிய குழுவினால் கிராம ஊராட்சிகளுக்கு வழங்கப்படும் மானிய நிதி அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி கேள்விகளை ஏதாவது கேட்கணும் அப்படின்னா ஸோ அதில் என்னென்ன திட்டங்கள் ஒருங்கிணைந்து கொடுக்குறாங்க அப்படின்னு அதையும் பார்க்கலாம். கிராம வறுமை குறைப்பு திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்த கிராம வளர்ச்சிக்கான நிறைவான சுகாதார திட்டம், வில்லேஜ் சானிடேஷன். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கிராம வளர்ச்சிக்கான நிறைவான குடிநீர் திட்டம், வில்லேஜ் வாட்டர் சப்ளை. அடுத்த பார்த்திங்கன்னா மறுமலர்ச்சி, அதாவது அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்ட ஒருங்கிணைப்பு திட்டம், கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம். ஸோ இந்த திட்டமெல்லாம் இருக்குது. ஸோ இதை பற்றியான டவுட்ஸ், ஸோ இதில் என்ன மானியம் இந்த மாதிரி ஏதாவது கிடைக்குது, எப்படி ஜாயின் பண்ணுறது, ஸோ அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த திட்டத்தை பற்றி நீங்கள் இதில் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா தூய்மை பாரத இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ அந்த ஊரக ஊரக வளர்ச்சியில் ஸோ நீங்கள் அதை பற்றியான கேட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ இதில் பார்த்திங்கன்னா உரம் தயாரித்தல் மையம் எம்சிசி அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் செயல்பாடுகள் குறித்து கிராம சபையில் சமூக தணிக்கை நடைபெற வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் கிராம சபையில் நுண்ணுயிர் உரம் தயாரிப்பு மையத்தின் அனைத்து செயல்பாடுகளையும் முன்வைத்து இத்திட்டம் முறையான வெளிப்படைத்தன்மையுடன் இருப்பதை உறுதி செய்து அதனை செம்மைப்படுத்துவதற்கான ஆலோசனைகள் குறித்து விவாதித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே டிஸ்கஸ் பண்ணக்கூடிய பாயிண்ட்ஸ் தான். சரிங்களா? ஸோ லாஸ்ட் ஒன்னாக பார்த்தீங்க அப்படின்னா ஜல் ஜீவன் இயக்கம். இது பார்த்தீங்க அப்படின்னா குடிநீர் திட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குடிநீர் வந்து அனை அனைவருக்குமே கிடைக்கணும், அனைத்து மக்களுக்குமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட முக்கிய நோக்கமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜல்ஜீவன் இயக்கம் அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஸோ ஜல்ஜீவன் இயக்கத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் கிராம குடிநீர் உட்கட்டமைப்பு பணிகளுக்கு பத்து சதவீத சமூக பங்களிப்பினை வழங்குவதன் மூலம் கிராம ஊராட்சியில் குடிநீர் விநியோக பணிகளில் அனைவரும் பங்கேற்பதை உறுதி செய்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பயிற்சி பெற்ற கிராம மகளிர் சுய உதவிக்குழு பெண்களை கொண்டு ஏற்கனவே விநியோகம் செய்யப்பட்டுள்ள கள ஆய்வு கருவிகளை பயன்படுத்தி பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை குடிநீரின் தரத்தினை ஆய்வு செய்து உரிய பதிவேட்டில் பதிவு செய்து உறுதி செய்ய வேண்டும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே அங்கே கொடுக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிராம ஊராட்சியில் உள்ள பள்ளி, அங்கன்வாடி மையங்கள், அரசு பொது கட்டிடங்கள் அனைத்திலும் குழாய் இணைப்புகள் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதை உறுதி செய்தல். ஸோ எதெல்லாம் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கோ அவங்க எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குடிநீர் விநியோகம் வந்து இருக்குதா, கரெக்டாக குடிநீர் குழாய் இணைப்பெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடிநீர் விநியோகம் மற்றும் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக தமிழ்நாடு அரசால் அரசாணை ஆல்ரெடியே வந்து பிறப்பிச்சிருக்காங்க. மாதாந்திர கட்டணம் முப்பதுக்கு குறையாமல் குடிநீர் கட்டணம் செலுத்தப்படுவதை உறுதி செய்ய வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிராம சபை கூட்டத்தில் என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் நம்ம அங்கே என்னென்னலாம் வந்து நம்ம கேட்டோம் அப்படின்னா தீர்வு வந்து ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னா இலவச வீடு திட்டம் இருக்குது. இலவச வீடு திட்டம் வந்து உங்களுக்கு சப்போஸ் இடம் இருக்குது, பட் வீடு இல்லை, குடியிருப்புக்கே வீடு இல்லை, ஏழ்மை நிலையில் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அதை கேட்கலாம். இலவச வீடு திட்டமே இருக்கா எங்கள் கிராமத்தில்? ஸோ இருந்ததுன்னா எந்த மாதிரி க்ரைட்டீரியாவில் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது பசுமை வீடு திட்டம் இந்த மாதிரிலாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இலவச பட்டா, அதாவது கொடுத்துருக்கூடிய அவங்க கொடுக்கக்கூடிய அந்த நிலத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா பட்டா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இலவச பட்டா வந்து எங்கள் கிராமத்துக்கு எப்போ கொடுப்பீங்க, எங்களுக்கு எப்போ கொடுப்பீங்க. அது போக பார்த்திங்கன்னா பட்டா மாறுதல் பண்ணுறதுனா அந்த பட்டா மாறுதலுக்கு உண்டானது என்னென்ன எப்போ கொடுப்பீங்க. ஸோ அதே மாதிரி நூறு நாள் வேலைவாய்ப்பு, மகாத்மா காந்தி நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம். ஸோ நீங்கள் அதை பற்றியும் கேட்டுக்கலாம். இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா வரக்கூடிய ஜனவரி இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குடியரசு தின விழா அன்று அந்தந்த கிராமத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஸோ அனைத்து ஊராட்சிகள்லையுமே அதை இன்டிமேட் பண்ணிடுவாங்க. ஸோ இன்டிமேட் பண்ணிவிட்டா நீங்கள் அனைத்து கிராம சபை கூட்டத்திலுமே நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கணும். ஸோ அதில் முக்கியமான சில டிசிஷன் எல்லாம் எடுப்பாங்க. ஸோ நீங்கள் அதை பார்த்து அந்த கிராமத்துக்கு உண்டானது எல்லாமே நல்லது எல்லாமே செய்வாங்க. ஸோ இதெல்லாமே கண்டிப்பாக பார்த்திங்கன்னா தமிழக அரசு சார்பிலேருந்து இப்போ நடைமுறைப்படுத்திகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் கிராம சபை கூட்டத்தில் குடியரசு தின விழா அன்றைக்கி பதினோரு மணிக்கு வந்து கலந்துக்குங்க. ஸோ அனைத்திற்குமே பார்த்திங்க அப்படின்னா இதில் தீர்வு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.